அப்போ தலைப்புக்கு ஏற்ற மாதிரி மனிதமும் செல்வமும்னு சொல்லும் பொழுது இந்த திருக்குறள் நமக்கு என்னத்தை சொல்லித்து, செல்வம் வைத்திருப்பவராக இருந்தாலும் பணிவுடன் இருக்க வேண்டும். இந்த கோடீஸ்வரனுடைய விளக்கம் நமக்கு என்ன சொல்றது? பணம் வைத்திருப்பதினால் அவருக்கு கோடீஸ்வரன் என்று பெயர் இல்லை, பணத்தை யார் ஒருவர் கொடுக்கிறாரோ அவருக்குத்தான் கோடீஸ்வரன் என்று பெயர் என்ற விளக்கம் நமக்கு சொல்றது. இப்போ இதே மாதிரியே திருக்குறளையும் விளக்கத்தையும் சித்தாந்தத்தையும் பேசிகிட்டே இருந்தோன்னு வைங்க, அவ்வளோதான், டாட்டா பை பை, எல்லாம் போகிறோன்ட்டு கிளம்பி போயிடுவாள். நாலு கொட்டாய் வரும், முதுக வலிக்கும், கிளம்பிட வேண்டியதான். அப்போ ஒரு சுவாரஸ்யமாக இருப்பதற்காக ஒரு நாயன்மாருடைய புராணத்தை சொல்கிறார். ரொம்ப வித்தியாசமான புராணம். அந்த புராணத்தை கவனிச்சேன்னு வைங்கோ, அவரும் வந்து செல்வத்தை ஈட்டுவதற்காக என்னெல்லாம் செய்கிறார், அந்த செல்வத்தை தான் பயன்படுத்தி கொண்டாரா இல்லையா, அப்படி தவறான வேலைகள் செய்தாலும் அவர் மோட்சத்தை அடைந்தாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த புராணத்தில் நம்ம சிந்திக்க இருக்கோம். இப்போ யாருடைய புராணத்தை சொல்ல போகிறோம் அப்படின்னா, நாட்டமிகு தண்டிக்கும் மூர்கர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடப்பெற்றவர் அவர். அதில் தண்டியடிகள் நம்ம வேண்டாம், அவருடைய புராணம் வேறு. நம்ம மூர்க்க நாயனார் அப்படிங்கிற நாயன்மாரை பற்றி இப்போது சிந்திக்க இருக்கிறோம். அவர் யார் அப்படின்னா, வேளாளர் குலத்திலே பிறந்தவர். அவருக்கு சிவபக்தி ரொம்ப பக்தி, இறைவன் மீது பக்தி ரொம்ப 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 அதிகம். எந்நேரமும் இறைவனின் சிந்தனை தான், வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. விவசாயம் பண்ணுவார், இறைவனுக்கு என்ன பண்ணுவார்? தொண்டு செய்வார். இறைவனுக்கு எப்படி தொண்டு செய்வார்? நம்ம நிறைய புராணங்கள் இங்கே பார்த்துருக்கோம். அமர்நீதி நாயனார் இங்கே தான் பார்த்தோம். அவர் அடியாருக்கு என்ன வாங்கி தருவாராம்? கோமணம் வாங்கி தருவாராம் இல்லையா? அப்போ இளையான்குடி மாறநாயனார் இங்கே பார்த்துருக்கோம். அவர் என்ன பண்ணுவார்? சாப்பாடு போடுவார். திருநீலகண்டத்து குயவனார், அவர் என்ன பண்ணுவார்? திருவோடு வாங்கி கொடுத்தார். அவரவரால் என்ன பண்ண முடியுமோ அந்த வேலைகளெல்லாம் அந்த நாயன்மார்கள்லாம் பண்ணியிருக்கார். அது மாதிரி இந்த நாயனார் என்ன பண்ணுவாராம், இவரும் இளையான்குடி மாற நாயனார் மாதிரியே அன்னதானம் பண்ணுவதையே என்னவா வச்சிருக்கார்? அவருடைய அன்றாட வேலையாக வைத்திருக்கிறார். இந்த பக்கம் விவசாயம் பண்ணுவார், இந்த பக்கம் சுவாமிக்கு தொண்டு பண்ணுவார், இன்னொரு பக்கம் அன்னதானம் பண்ணுவார். எவ்வளோ அன்னதானம் பண்ணுறது? ஏன்னா வயிறு மட்டும்தான் போரும்னு சொல்லும். ஏன் அன்னதானத்தை ரொம்ப சிறந்த தானம்னு சொல்கிறோம்? கண் தானம் இருக்கிறது, உறுப்பு தானங்கள்லாம் இருக்கிறது, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. அதை தாண்டி ஒரு ஆரோக்கியமான இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு அடிப்படையில் எது நல்ல தானமா? அன்னதானம். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் மேக்சிமம் லிமிட், அதிகபட்ச அளவு போரும். அது எவ்வளோ அமிர்தமே இருக்கட்டுமே, குடம் குடிச்சிட முடியுமா நம்மளால்? போரும்னு சொல்லிடுவோம். அப்போ போரும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதனால தான் அந்த அன்னதானத்திற்கு அத்துணை மகிமை இருக்கிறது. அதுதான் இந்த நாயன்மார் என்ன பண்ணுறார்? அனுதினமும் செய்கிறார். ஒரு பக்கம் விவசாயம், ஒரு பக்கம் அன்னதானம். அதில் இன்னொரு மிக சூக்ஷமம் அதில் ஒளிந்திருக்கு. எப்படி அன்னதானம் போடுவாராம்? அன்னதானம் போட்டவுடனே தான் போய் முதல் பந்தியில் உட்காந்து சாப்பிட மாட்டாராம். எல்லாருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிடுவாராம். கடைசி பந்தியில் இந்த திருமணத்தில் பெண்ணுடைய அப்பாக்கெல்லாம் இருப்பா இல்லையா, அவள் என்ன பண்ணுவா, எல்லா திருமணத்தை நடத்தி வச்சுட்டு பொரியல் இருக்கோ இல்லையோ, பாயசம் இருக்கோ இல்லையோ, இருக்கிறத தன் மகளுக்கு திருப்தியாக கல்யாணம் ஆச்சுங்கிற மன நிறைவோட கடைசி பந்தியில் சாப்பிடுவார் இல்லையா. அது மாதிரி அடியார் பெருமக்களுக்கு அருமையாக உணவெல்லாம் போட்டுட்டு என்ன இருக்கோ அவருக்கு நிறைவு வயிற்றுல ஏற்படலையா. அந்த அடியார் பெருமக்கள்லாம் ஆனந்தமாக நிறைவோடு எழுந்து போவா இல்லையா, அதை பார்க்கும்போது அவருக்கு அவ்வளவு மன நிறைவாக இருக்குமா. அப்போ இதுதான் நம்ம எல்லாருக்கும் ஓணும் மன நிறைவு. அது அன்னதானம் போட்டு வரணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ, நம்ம 10,000 சம்பாதிக்கிறோமா, 100 ரூபா ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும். அந்த உதவி செய்யும் அதை பிரதிபலன் எதிர்பாராமல் எனக்கு புண்ணியம் சேரும் அந்த எண்ணம் கூட இருக்கக்கூடாது. எந்த பிரதிபலனும் இல்லாமல் எப்பொழுது உதவி செய்கிறோமோ புண்ணியம்லாம் தன்னால் வந்து சேரும். அது வந்து என்ன, அது இயற்கையின் விதி. அதை பற்றி நம்ம சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ அழகாக அவர் எல்லாம் பண்ணிட்டு வர்றார். எப்பயுமே தெரியும் இல்லையா, அந்த நேர் வழியிலிருந்து தவறாமல் ஒரு மாணவன் நல்லா படிக்கிறான்னு வைங்க, அவன் படித்தவனா நம்ம ஒத்துன்றோமே, அவனுக்கு ஒரு பரீட்சை வைப்போம். அந்த பரீட்சையிலே தேர்வு பெற்றால் மட்டும்தான் அவன் என்ன நல்ல மாணவன், அந்த படிக்கக்கூடிய மாணவன் நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா. அது மாதிரி இறைவன் ஒன்று என்ன யோசிச்சார், இவனுக்கு ஒரு பரீட்சை வச்சா என்ன பண்ணுறான்னு பார்ப்போமே, பாஸ் பண்ணுறானா, டிஸ்டிங்ஷனா, ஃபஸ்ட்டு கிளாஸா, ஃபெயிலா, என்னன்னு தெரியல இல்லையா. ஏன்னா பயங்கரமாக செல்வம் இருக்குது, அதை தாண்டி அன்னதானம் பண்ணுறாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாராம், வறுமையை கொடுக்க துவங்கினாராம். அப்போ வறுமையிலே அவரால் அன்னதானம் செய்ய முடியுமா அப்படின்னு என்ன பண்ணுறார், ஒரு டெஸ்ட் வைக்கிறார். பொறுமையாக என்ன ஆகுது, செல்வம் குன்றுகிறது. எப்படி செல்வம் குன்றித்தான், வெறும் செல்வத்தை குறைச்சா என்ன ஆகிடும், அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் இல்லையா. செல்வத்தை எப்படி குறைக்கிறாராம், அடியாரின் வருகையை அதிகமாக்கிட்டார். இன்னைக்கு 500 பேர் வராங்கன்னா நாளைக்கு 600, நாளைக்கு 700, அப்படி என்ன ஆயிடுத்து 1000 மாதிரி ஆயிடுத்து. 1000 பேருக்கு திடீர்னு அதிகமாகிட்டே போனாக்கா அவரால் சமாளிக்க முடியுமா? முடியல. ஆனால் அவருக்கு எண்ணம் எங்கே இருந்தது, அன்னதானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மாத்திரம்தான் இருந்தது. பார்த்தார், கொண்டு போய் அவருடைய நிலத்தெல்லாம் அடகு வச்சுட்டார். உடனே திருப்பி ஒரு வாரத்துக்கு அடகு வச்சு ஒரு வாரமாக 10 நாள் சாப்பாடு போடுற போடல. வீட்டை கொண்டு போய் அடமானம் வைக்கிற போடல. நிலத்தெல்லாம் அடமானம் வச்சதை வித்துட்டார். அப்பயும் என்ன இல்லை, அவரால் போட முடியல. அடுத்தடுத்து என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் கொடுத்துட்டு வறுமை அவரை வாட்டுகிறது. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்போ தான் யோசிக்கிறார், அவருக்கு வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா, வேற ஏதாவது அவரால் வழியாக பொருளை ஈட்ட முடியுமா அப்படின்னும் பொழுது அவர் ஒரு வித்தியாசமான வழியை தேர்வு செய்கிறார். அது ஏன்னு சொல்கிறேன், ஏன்னா என்னடா முருகன் கோயிலில் உட்காந்துட்டு இங்கே வந்து இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு விகல்பமாக நமக்கு உடனே என்ன வரும். அவர் என்ன வேலை பார்த்தாருன்னு இப்போ நான் சொன்னேன்னா, அவர் எதை கையில் எடுக்கிறார் தெரியுமா?
சூது விளையாடலாம் அப்படின்னு எடுக்கிறார். அது சரியான விஷயமா? சூது விளையாடலாமா? ஏன்னா எந்த ஆட்டமாக இருந்தாலும் அதுக்கு சூதுன்னு பெயர் இல்லை. எப்பொழுது பொருளை பணயமாக வைத்து ஆடுகிறோமோ அப்பொழுதுதான் அதுக்கு சூதுன்னு பேர். இப்போ இருக்கக்கூடிய rummy.com அதெல்லாம் பாருங்கள், எப்படி ஆசையை வலையை வச்சு இழுக்கிறா பயங்கரமாக போட்டு இல்லையா? அதில் பணம் வைத்து ஆடுறதுனால தான் மக்கள்னால் ஆசைப்பட்டு போய், நான் அந்த ஒரு வலைதளத்தை மட்டும் சொல்லலை, ஆசை எங்கெல்லாம் பெறுகிறதோ அங்கெல்லாம் நஷ்டம் மட்டும்தான் மிஞ்சும். அப்போ இவர் என்ன பண்ணுறார்? சூது விளையாடலாம். இது சிவனடியாராக இருக்கார், நிறைய அன்னதானங்கள்லாம் போடுறார், தொண்டெல்லாம் செய்கிறார். ஆனால் அவருக்கு தெரிஞ்ச இன்னொரு தொழில், இன்னொரு விஷயம் என்னவாக இருக்கிறது? அதை பெரிய புராணத்தில் சேக்கிழார் வந்து கலைஞானம்னு சொல்கிறார். சூதை போய் கலைஞானம்னு சொல்லலாமா? அதற்கான வியாக்கியானத்தெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். உடனே என்ன பண்ணுறார்? நம்ம சூது விளையாடி அதிலே பொருள் ஈட்டி என்ன பண்ணலாம், நான் எல்லா அடியார் பெருமக்களுக்கும் சாப்பாடு போடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். அதில் ஒரு நுட்பம் ஒளிஞ்சிருக்கு அவருக்கு. பெரிய புராணத்தில் சேக்கிழார் என்ன தெரியுமா பேர் வைக்கிறார்? நற்சூதர் அப்படின்னு பேர் வைக்கிறார். ஏன்னா சூதுலேயும் நுட்பம் அவசியம், நுட்பமாக எல்லாத்தையும் பண்ணணும். அவர் என்ன பண்ணுவாராம், அவர் எப்படி நன்னா விளையாடுவார்னு அவர் ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா. திருவேற்காட்டில் அவர் எழுந்தருளியவர். திருவேற்காட்டில் போனாக்க அவரை பற்றி தெரியும். அவர் என்ன பண்ணுவாராம், பயங்கரமாக நன்னா சூது விளையாடுவாராம். அவர் விளையாடலான்னு கூப்பிட்டாக்க யாருமே விளையாட வரலையா. ஏன்? எப்படியும் அவர் ஜெயிச்சிருவாருன்னு தெரியும். கண்ணு கெட்டு போய் யாரா தோற்று போகலான்னு போவாளா? யாருமே விளையாட போகல. இவர் பொருளிட்டுறதை விட்டுட முடியுமா? முடியாது. ஏன்? எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாகணுமே, அன்னதானம் செய்தாகணுமே. பார்த்தார், கும்பகோணத்துக்கு கிளம்பி போயிட்டார். அப்போ கும்பகோணம் பெரிய ஊர், நிறையா மக்கள்லாம் இருப்பா, இவரை பற்றி தெரியாதவாள்லாம் இருப்பா. என்ன பண்ணலாம், போய் நம்ம விளையாடி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு போனார். நான் முன்னாடியே சொன்னேன், அவரிடம் ஒரு நுட்பம் இருந்தது விளையாடுறதுல. அவர் என்ன விளையாடுவாராம், தாயம் விளையாடுவாராம். அதான் அந்த சூது விளையாட்டப்போ. அதுக்கு ஆதாயம் இல்லாமல் விளையாடு தாயம். எப்போ நீங்கள் ஆதாயத்தை கருதி விளையாடுகிறீர்களோ அதற்கு என்ன சூதுன்னு பேர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தாயத்துக்கு நம்மளால் அதில் என்ன ஒரு கேளிக்கை, ஒரு பொழுதுபோக்கு, அதை தாண்டி பொருள் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அதுக்கு சூது, இல்லைன்னா தாயம் அப்படின்னு. அவர் என்ன பண்ணுவாராம், இப்போ யாரையோ ஒருத்தர் போய் விளையாட கூப்பிடுவாராம், பாப்பா நம்ம விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுவாராம். அவர் தான் யாருக்கும் தெரியாது இல்லையா, திருவேற்காட்டிலேருந்து கும்பகோணத்துக்கு போயாச்சு. போன உடனே வா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுவாராம். கூப்பிட்ட உடனே முதல் ஆட்டம் வேணும்னே தோற்று போயிடுவாராம். அவெல்லாம் என்ன நினச்சிப்பா, சரி இவர் விளையாட தெரியாது போல் இருக்கு அப்படின்னு நிறையா பணம் வைப்பா. பணம் வச்ச உடனே இவர் ரெண்டாவது ஆட்டம் மூணாவது ஆட்டம் என்ன பண்ணுவார், அருமையாக விளையாடி எல்லா காசையும் சம்பாதிச்சு என்ன பண்ணுவார், போய் எல்லா அடியார் பெருமக்களுக்கும் சாப்பாடு போடுவார். அப்போ இது ஒரு தவறான தகவலை தருவது மாதிரி தெரியல. இப்போ நம்ம சாப்பாடு போடணும் அப்படின்னா சூது விளையாடியோ திருடியோ பொய் சொல்லியோ பணம் ஈட்டி நம்ம வந்து யாருக்காவது சாப்பாடு போட்டுடலாமா? அப்போ இது தவறான தகவலை தர்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஐயம் நமக்கெல்லாம் ஏற்படும். இதுக்கான வியாக்கியானம்லாம் பின்னாடி இருக்குது. அப்போ நிறைய சாப்பாடு வந்து அருமையாக வாங்கி போடுகிறார். அதில் பொருள் ஈட்டி அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இவர் பேர் நான் முன்னாடியே சொன்னேன். இவர் பேர் என்ன? மூர்க்க நாயனார்னு சொன்னேன். இவருடைய இயற்பெயர் யாருக்கும் தெரியாது. ஏன் அவருக்கு அந்த மூர்க்க நாயனார்னு பேர் வந்து தான், ஒருத்தர் விளையாடுறாரு இல்லையா, வச்சு அந்த இடத்துல பொருள் வச்சு விளையாடுவா இல்லையா, அதிக பணம் தோத்த உடனே தர முடியாதுப்பா, நீ கல்லாட்டம் ஆடுற. ஆனால் அவர் அந்த விளையாட்டிலே எந்த விதமான பங்கமும் செய்திருக்க மாட்டார், நேர்மையாக விளையாடி இருப்பார். நீ ஒத்துண்டு தானே வந்த, அப்போ என்ன பண்ணணும், வச்ச பொருளை எனக்கு கொடுக்கணும் இல்லையா, கொடுக்காட்டி என்னோட அடியார் பெருமக்களுக்கு என்னால் உணவளிக்க முடியாதுன்னு கோவம் வந்து உடைவாளை எடுத்து குத்த போயிடுவாராம். அதனால தான் இவ்வளோ மூர்க்கத்தனமாக நடந்து கொண்ட காரணத்தினால தான் அவர் என்னவாயிடுத்து, அவர் பெயரே மூர்க்கநாயனார்னு ஆயிடுத்து. இப்படி எனக்கு இன்னொரு நிகழ்வு கூட ஞாபகம் வருது இதை பற்றி பேசிட்டு இருக்கும் பொழுது. நமக்கெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அவர் கூட பெரிய மன்னன் தான். அவர் யாரை திருமணம் செய்யணும்னு நினச்சாலோ அந்த அம்மா என்ன சொன்னா, 1000 பேருக்கு தினம் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொன்னான். 1000 அடியார்களுக்கு தினம் சாப்பாடு போடணும் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணார், சாப்பாடு போட்டுட்டே இருந்தார். அவருக்கு என்ன இல்லை, அவருக்கும் பொருள் போறலை, காசு பத்தலை. அப்பன்னு பார்த்து சோழ மன்னன் வந்துட்டான். ஏன்பா நீ வரி கட்டணுமே, வரி கட்டாமல் என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு வரியை கட்டு அப்படிங்கிறா. பார்த்தா இல்லைப்பா, நிறைய எனக்கு பொருட்செலவு இருக்குது, என்னால் உனக்கு வரி கட்ட முடியாது, போயிட்டு வான்ட்டான். உடனே அவன் என்ன பண்ணிட்டான், மன்னன் ஆள் அனுப்பிச்சுட்டான். இந்த திருமங்கையாழ்வார் எப்படி பயங்கரமான வீரம் பொருந்தியவர், என்ன பண்ணுறார், போரிட்டு இதை எல்லாரையும் விரட்டி விடுறார். பார்த்தா சோழன் சும்மா விடுவானா, வரி கட்டாமல் இருந்தா கோயிலில் கொண்டு வந்து சிறை பிடிச்சிட்டான். கோயிலுக்கு உள்ளே அழைச்சிட்டு வந்து சிறை பிடிச்சிட்டான். அவருக்கா ரொம்ப மன வருத்தம் திருமங்கை ஆழ்வாருக்கு, வரி கட்ட முடியலையேங்கிற வருத்தம் இருக்குது. அது இரண்டாவது, அடியார் பெருமக்களுக்கு உணவளிக்க முடியலையேன்னு அவருக்கு என்ன அங்கே பயங்கரமான மனவலி. அந்த மனவலியோடு தூங்கினால் இறைவன் சும்மா விடுவாரா? நாராயணர் என்ன பண்ணுறார், கனவிலே வருகிறார். வந்து கவலைப்படாதப்பா, நீ தஞ்சாவூருக்கு போ, அங்கே போனாக்கா உனக்கு பெரிய புதையல் கிடைக்கும். அந்த புதையலை வைத்து நீ என்ன பண்ணலாம், இந்த வரியையும் கட்டிடலாம். நீ மனசில் ஒரு குறிக்கோள் வச்சுட்டு இருக்க இல்லையா, நோக்கம், ஆரம்பத்தில் சொன்ன நோக்கத்தோடு வாழணும்னு, 1000 பேருக்கு ஒரு வருஷத்துக்கு சாப்பாடு போடுறேன்னு நீ சங்கல்பம் எடுத்துட்டு இருக்க இல்லையா, அது எல்லாமும் நிறைவேறும் அப்படின்னு இறைவன் வந்து கனவுல சொல்றார். சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. மன்னனை கூப்பிட்றார், சோழ மன்னனை கூப்பிட்டு, அப்பா எனக்கு வந்து இதே மாதிரி ஒரு இடத்துல புதையல் இருக்குன்னு சொல்லியிருக்கார், நான் போய் என்ன பண்ண போகிறேன், அந்த புதையலை எடுத்து இந்த எல்லாத்தையும் நான் அடைச்சுட்றேன். ராஜா வந்து நம்பினார். இப்போ மாதிரி இல்லை, இவன் புருடா விட்றான், பொய் சொல்கிறான் அப்படிலாம் நினைக்கல. ஏன்னா அந்த திருமங்கையாழ்வாரும் ஒரு மன்னன் தானே. அதே மாதிரி தஞ்சாவூருக்கு போயாச்சு. அங்கே போய் உடனே கிடைக்கல. நான் ரொம்ப புராணத்துக்கு உள்ளே போகல, நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. எடுத்து அந்த இதெல்லாம் அடைச்சார். அதுக்கப்புறமா 1000 பேருக்கு சாப்பாடு போட்டுட்டே வரார். அப்பயும் என்ன பண்ண முடியல, அவரால் சாப்பாடு போட முடியலை. எப்படி இங்கே வந்து மூர்க்கநாயனார் சூது விளையாடலாம் என்று ஒரு தவறான வழியை கையாண்டாரோ, திருமங்கை ஆழ்வாரும் அங்கே என்ன முடிவு செய்கிறார், நம்ம கொள்ளையடிக்கலாம், கொள்ளையடித்து சாப்பாடு போடலாம். பாருங்க, எல்லாம் நமக்கு தவறான எடுத்துக்காட்டு மாதிரியே ஒரு பிம்பத்தை கொடுக்கிறது.
அவர் என்ன பண்றார்? மன்னனாக இருந்து போர் செய்து என்ன பண்ணியிருக்கணும்? அவர் எல்லாத்தையும் சம்பாதிச்சிருக்கணும். மாறாக என்ன பண்ண போறார்? வழிபறி செய்கிறார். அங்கே ஆட்களெல்லாம் போட்டு போக வர எல்லார்ட்டையும் வழிபறி செய்து கொண்டே இருக்கிறார். அப்போது ஆனாலும் அவர் நோக்கம் என்ன? அவர் நோக்கத்திலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்றதில் மாற்றமே இல்லை. தனக்குன்னு அதில் திருமங்கையாழ்வாருடைய சூக்ஷமம் முக்கியமாக என்னென்னா, அவர் அந்த திருடி வரக்கூடிய பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஒரே ஒரு காலனா கூட தனக்காகவோ தன் மக்களுக்காகவோ செலவு செய்யவே இல்லையா. அடியார்களுக்கு மட்டும்தான் உணவளித்தார். அப்புறம் நிறைய கோயில்கள் சிதிலமடைஞ்சிருக்கும் இல்லையா, கோயிலினுடைய நற்பணிகளுக்கு மட்டும்தான் செய்தாராம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சமயம் என்னாச்சு, அவர் கொள்ளையடித்துட்டு இருக்கும் பொழுது நாராயணரே கல்யாண கோணத்தில் கல்யாண கோஷ்டியாக வர ஒற்றர்கள்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து வந்து, ராஜா நமக்கு ஒரு வேட்டை மாட்டி இருக்கு, இதுக்கப்புறமா கொள்ளையே அடிக்க வேண்டாம். ஆங்கிலத்தில் சொல்லுவா ஃபைனல் ஸ்கோர் அப்படிம்பா. கடைசி ஒரு முறை நான் திருடி விடுகிறேன், இதுக்கப்புறம் நான் திருட மாட்டேன். நிறைய திருடர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை இது. ஒற்றன் வந்து சொல்கிறான், ஒரு ராஜா இன்னைக்கு வேட்டை, இதை அடிச்சிட்டோன்னு வைங்க, நம்ம இதுக்கப்புறம் நான் 1 லட்சம் என்ன எவ்வளோ பேருக்கு வேணால் நம்ம சாப்பாடு போடலாம் அப்படின்னு ஒரே திருப்தியாக எடுத்து போகிறார். போனால் நிறைய மக்கள் இருக்கா, எல்லாரும் ஆபரணங்கள்லாம் போட்டுன்னு இருக்கா, எல்லாத்தையும் கழட்டு அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அங்கே பக்கத்தில் தாயார் தான் வந்து அழகாக பெண் கோலத்தில் இருக்கா, அவள்கிட்ட எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. இந்த பக்கம் நாராயணர் போட்டுன்னு இருக்காரு இல்லையா, எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு. காலில் மிஞ்சின்னு சொல்லுவா, கால் ஆழின்னு சொல்லுவா, மெட்டி மாதிரி போடுறது, ஆண்களுக்கு போடுறது. அதையும் கழட்டுங்கிறார். பார்த்தா கழட்ட முடியல, நான் கட்டிக்கிறேன் நீ நகரு அப்படின்ட்டு திருமங்கை ஆழ்வாரே இப்போ என்ன பண்ணுறார், அதை கழட்ட முற்படுகிறார். அதை கழட்ட முடியாத பொழுது நாராயணரே குனிந்து வந்து காதில் என்ன சொல்றாராம், ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற உபதேசத்தை நாராயணரே செய்கிறார். யாராவது குரு செய்தால் பரவாயில்ல, இறைவனே வந்து சொல்லுகிறார். சொன்ன உடனே அவருக்கு ஜென்ம சாபல்யம். ஆஹா, அப்போதான் அவர் திருமங்கை நீலன்னு பேர் அவருக்கு, திருமங்கை ஆழ்வாராக அப்பொழுதுதான் மாறுகிறார். ஐயகோ, நான் இறைவன் தேர்ந்து திருடிட்டேனா, எவ்வளோ பெரிய தப்புன்னு என்ன பண்றார், உண்மையாக மனம் திருந்துகிறார். அவர் என்னதான் அந்த இடத்துல திருடுற மாதிரியான தொழிலை செய்திருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பாபங்களை எல்லாம் தான் எடுத்துக்கொண்டு அந்த பொருளை வைத்து அவர் செலவு செய்தது எல்லாமே புண்ணியத்திற்காக, அடுத்தவாளுடைய நன்மைக்காக மட்டும் செலவு செய்தார்ன காரணத்தினால மட்டும்தான் அந்த திருடராகவே இருந்தாலும் அவர் நோக்கத்திலே கலப்படம் இல்லாத காரணத்தினால்தான் நீலன் என்ற சாதாரண வழிபறி கொள்ளையன் திருமங்கை ஆழ்வாராக மாறி இன்றளவும் நம்ம அவர் பாடிய பாடல்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், ஓதின்னு இருக்கோம். அது மாதிரி மூர்க்க நாயனார் திருப்பி வந்துருவோம். நான் அப்படி யூட்டன் போட்டு வந்தேன்னா நீங்களும் என் கூட அப்படியே என் கூட வந்துடணும். மூர்க்க நாயனார் என்ன பண்ணுறார், நான் சொன்ன மாதிரி சூது விளையாடி பண்ணுறார். அது மாதிரி நிறைய சாப்பாடு போட்டுட்டே வர்றார். நான் முன்னாடியே சொன்னேன், இது தப்பு இல்லையா? அதற்கு பெரிய புராணத்தை சேக்கிழார் 3 காரணங்கள் சொல்கிறார். ஏன் வந்து அவர் சூது விளையாடி இருந்தாலும் அது ஏன் தவறாக பார்க்கப்படலை அப்படிங்கிறதுக்கு 3 காரணங்கள் சொல்கிறார். முதல் காரணம், இதை வியாக்கியானம்னு சொல்லுவோம். முதல் காரணம் என்ன?
அவர் அந்த சூதை எதற்காக கற்றுக்கொண்டார்? நோக்கம் இருக்கு இல்லையா? எந்த ஒரு விளையாட்டாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு தொழிலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாம் எந்த நோக்கத்திற்காக கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அவர் சிறு வயதிலே ஒரு 4-5 வயசுல ஒரு குழந்தை போய் சூது விளையாடுமா? ஒரு குழந்தை என்ன பண்ணும்? கலைஞானம் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக நம்மளே கூட நம்ம பசங்களுக்கு பல்லாங்குழி சொல்லிக் கொடுப்போம், தாயக்கட்டை சொல்லிக் கொடுப்போம், அதில் சூது சொல்லிக் கொடுக்கணும் ஆயிடுமா? அந்த குழந்தை பணம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கற்றுக்கொண்டதுன்னு ஆயிடுமா? அதனால் அந்த குழந்தை பருவத்திலே பொருள் ஈட்ட வேண்டும் என்ற எந்த ஒரு ஆதாய எண்ணமும் இல்லாமல் அந்த கலைஞானத்தை பெற்றது அப்படிங்கிறது முதல் காரணம். இரண்டாவது காரணம் என்ன சொல்றார்? அந்த பொருளை எல்லாம் மீட்டினார் இல்லையா? நம்ம சிவபெருமான் கூட இந்த மலையை கடைஞ்சி இந்த பக்கம் அமிர்தம் வந்தது, இந்த பக்கம் விஷம் வந்ததுன்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த விஷம் வரும் பொழுது சிவபெருமான் என்ன பண்ணார்? அங்கே இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கெல்லாம் ஒன்றுமே நடக்கக்கூடாது, எந்த பங்கமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த விஷத்தை முழுங்கி கழுத்திலே நிறுத்தி ஜீவராசிகள் எல்லாத்தையும் காப்பாற்றினார்னு சொன்னோம் இல்லையா? விஷத்தை தான் ஏற்றிக்கொண்டு உயிரை எல்லா உயிர்களுக்கும் காப்பாற்றினார்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த முருகநாயனார் என்ன பண்ணாராம்? அந்த சூது விளையாடுவதால் ஏற்படக்கூடிய அனைத்து பாவங்களையும் தான் ஏற்றுக்கொண்டு அங்கே அடியார் பெருமக்கள் எல்லாரும் என்ன பண்ணணுமா? நன்னா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பண்ணதா நிறைய காரணங்கள் இருக்குது, நான் ரொம்ப உள்ளே போகல. அப்போது இதே மாதிரியெல்லாம் செய்து இந்த இடத்துல தான் திருப்பி நான் தலைப்புக்குள்ளே வந்துடுவேன், மனிதனும் செல்வமும். அப்போ இந்த இடத்துல அவர் செல்வம் ஈட்டணும் செல்வம் ஈட்டணும் நினைச்சது தனக்காகவா? தனக்காக அல்ல, பிறருக்காக அவர் என்ன பண்ணார்? செல்வத்தை ஈட்டினார். அந்த கருவியிலே கலங்கம் இருக்கலாம், ஆனால் அவர் கருத்திலே ஒரு பொழுதும் கலப்படமோ கருத்தோ எந்த விதமான கலங்கமும் இல்லை என்ற காரணத்தினால்தான் அவர் எதிலே வைத்து போற்றப்படுகிறார்? 63 நாயன்மார்களிலே ஒருவராக வைத்து போற்றப்படுகிறார். அதே மாதிரி அவர் என்ன பண்றார்? அன்னதானம் போட்டுட்டே இருக்கார். பொருள் ஈட்டி ஈட்டி வாழ்நாள் முழுவதும் முருகநாயனாராக எப்பொழுதும் மாறினாராம். அவர் இந்த திருப்பணிகள்லாம் செய்து இன்னும் ஒன்று இருக்கும், நம்ம எல்லாருக்குமே ஒன்று தோணும், என்னப்பா நாயன்மாருக்கு மட்டும் இறைவன் வந்து காட்சியை கொடுக்கிறார், இங்கே இருக்கக்கூடிய பல ஆழ்வார்களுக்கும் காட்சி கொடுக்கிறார், அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்துருக்கார், நம்மெல்லாமும் நிறையா பக்தி பண்ணுறோம், ஆனால் நமக்கெல்லாம் ஏன் காட்சி கொடுக்கல அப்படிங்கிற இப்போ கலிகாலத்தில் இருக்கும் இறைவன்லாம் வந்து காட்சி கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை அவநம்பிக்கை கொஞ்சமாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் நமக்கெல்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம ஒரு தாத்பரியத்தை புரிஞ்சுக்கணும். மொத்தமாக 3 களைப்புகள் இருக்குது. முதலாவது உடல் களைப்பு, இரண்டாவது உள்ளக்களைப்பு, மூன்றாவது உயிர்களைப்பு. இப்போ நமக்கு உடல் களைப்புன்னு என்னன்னு தெரியும். காத்தாலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா வேலை பார்த்துருப்போம். சாயந்தரம் வந்த உடனே அப்பாடா அக்காடா படுத்துண்டா போகிறோம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதுக்கு பேர் என்ன? உடல் களைப்பு. இரண்டாவது உள்ளக்களைப்பு. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு அண்ணா தம்பி இருக்கா, தம்பிக்கு விபத்துக்கு உள்ளாயிட்டார். அண்ணாவுக்கு நல்ல உடல் வலிமை இருக்கலாம், அவர் மனசு என்ன ஆகிடும்? களைச்சி போயிடும். தன் தம்பிக்கு இப்படி ஆயிடுத்தே, நான் எனக்கு ஒன்றும் பண்ண முடியலையே, உதவ முடியலையே, அந்த வலியை பெற்றுக்கொள்ள முடியலையே, தான் தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருக்கு என்னதான் உடலிலே வலிமை இருந்தாலும் அவரது உள்ளம் என்ன பண்ணிடுமா? களைத்து போய்விடுமா. ஆனால் இந்த பிறவி பெருங்கடல்ல நம்ம வினைகளை பிறந்து இறந்து பிறந்து இறந்து செய்யும் பொழுது ஓர் பிறவியிலே நம்மளுடைய உயிர் என்ன பண்ணுமா? களைத்து போகுமா. அப்படி யார் ஒருவருக்கு களைத்து போகிறதோ அவருக்கு மட்டும்தான் இறைவனுடைய தரிசனம் கிடைக்கும். அப்போ நாயன்மார்களுக்கெல்லாம் என்ன காரணம்? அவ எல்லாம் கர்ம வினைகளை எல்லாம் கழித்தவர்கள். அவர்கள் கர்ம வினையை எப்படி கழித்தார்கள்? குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் கழிக்க முடியும். அப்போ அது மாதிரி இந்த நாயன்மார் என்ன பண்ணியிருக்கார்? நிறைய கர்ம வினைகளெல்லாம் தீர்த்த காரணத்தினாலே அவருக்கு அங்கே இறைவனுடைய தரிசனம் கிடைக்கிறது. கிடைச்சி என்ன பண்றார்? மோட்சத்தை அடைகிறார். நம்மள நிறைய பேருக்கு மோட்சம்னா என்னன்னு கூட கேள்வி இருக்கும். மோட்சம்னு நிறைய பேர் நம்மள என்ன நினச்சிட்டு இருக்கோம்? செத்து போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். மோட்சம்னா போய் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இறைவனிடத்துல வந்து எவ்வளோ பேர் அந்த மோட்சத்தை கொடுன்னு கேட்குறோம். எல்லாம் அதெல்லாம் கொடுன்னு கேட்கறதில்ல. வயசாகி ரொம்ப நோய்வாய்ப்பட்டேன்னு வைங்க, இறைவா என்னை எப்போ கூட்டுக்கு போகிற அப்படி தானே கேட்குறோம். மோட்சம்னா என்னன்னா எல்லாரும் நம்ம என்ன கேட்கணும்? மோட்சத்தை கொடுன்னு தான் கேட்கணும். மோட்சம்னா இறந்து போவதல்ல, பிறவாத வரம். திருப்பி நான் வந்து வினைகளெல்லாம் தீர்ப்பதற்கு திருப்பி பிறந்து பிறந்து கஷ்டப்படுறதை விட பிறவாமல் உன் திருவடியிலே நான் இருந்துடுறேன் அப்படின்னா எவ்வளோ ரொம்ப சௌரியமாக இருக்கும் இல்லையா? அப்போது இந்த இடத்துல நம்ம என்ன கேட்கணும்? மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்கணும். அதே மாதிரி தான் அந்த நாயன்மார் என்ன பண்ணியிருக்கார்? நிறைய அன்னதானங்கள்லாம் செய்து மோட்சத்தை அடைந்திருக்கிறார் என்பது புராணம். இது மாதிரி இன்னொரு அடியாரும் இருக்கார். அவர் வந்து நாயன்மார் கிடையாது, சித்தர்களில் ஒருவர்.